இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. திருவழிபாட்டு ஆண்டு அட்டவணை பிரகாரம் இன்றைக்கு கடைசி வாரம். அதன் பிறகு ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்க்கின்ற திருவருகை காலம் ஆரம்பிக்கும். கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு முன்னு 4 வாரங்கள் தயாரிப்பு வாரம் இருக்கு இல்லையா, திருவருகை காலம் ஆரம்பிக்கும். ஆக இன்றைக்கு திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி வாரம் என்று. சகோதரர்களே, ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஞானம் பெறணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. நம்ம ஒரு ஞானி ஆகணும் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாராம், நம்முடைய மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு. அந்த மந்திரி, அமைச்சரே, இந்த மாதிரி ஒரு ஞானம் பெறணும், என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு மந்திரி சொல்கிறாரு, நமது நாட்டு எல்லையில் ஒரு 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 சாமியார் தங்கியிருக்க, ஒரு ஞானி தங்கியிருக்கிறாரு. நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு ஞான உபதேசம் நீங்கள் கற்றுக்குங்க, வாங்குங்கன்னு சொல்கிறார். அப்போ உங்களுக்கு நீங்களும் ஞானி ஆவீங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு என்ன போனால் போச்சு. ஒன்று என்ன பண்ணுறாரு, நாட்டுடைய தளபதியை கூப்பிட்றாரு. தளபதி, நாளைக்கு நம்ம பயணம் பண்ண போகிறோம், ரெடி எல்லாத்தையும் பண்ணுங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நல்லா 8 குதிரைகள் ஏற்றிய தேர், அந்த முனிவரை கொடுக்கின்ற நிறையா பொருட்கள், அது இதெல்லாம் பட்டாடை, அது இதெல்லாம் பொருட்கள் கூட எல்லாம் படை படை ஒரு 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 கோலாகலமான ஒரு போகிறார் இவர். அந்த ஆசிரமத்துக்கு போகிறார். அங்கே போய் என்ன பண்ணுறாரு, அங்கே அந்த படத்தலைவர் சொல்கிறார், ஒரு பையனை கூப்பிட்டாங்க, வேலை செய்கிறவங்களே குருகுலத்தில், இங்கே வா, அரசு வந்து சொல்லு போ. அந்த பையன் குடுக்குன்னு ஓடுறான். குருவே, ராஜா வந்திருக்காரான், வர சொல்லு. ராஜா வராரு. அப்புறம் எல்லா பொருளையும் வைக்கிறார் அங்கே, பட்டாடை அது இதெல்லாம் வைக்கிறார். வச்சுட்டு, குருவே வணக்கம், இன்னும் எனக்கு ஞான உபதேசம் கற்பீங்க, நான் ஒரு ஞானி ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த குரு என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு. ராஜா போயிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்றார். குரு போயிடுறாரு. போயிட்டு நாளைக்கு என்ன பண்ணுறாரு, வராரு. இப்போது 8 குதிரை இல்லை, இப்போ 2 குதிரை தேர், அவ்வளோ கும்பல் இல்லை, ஒரு பாதி கும்பல். திரும்ப அதே உடனே அந்த ஆசிரம உதில் நுழைகிறாங்க. உடனே படைவீரர் என்ன பண்ணுறாங்க, ஐ ராஜா வரப்போ வரப்போ அப்படி இப்படின்னு அதிகாரமாக திரும்ப ராஜா குருக்கிட்ட போகிறாரு. குருவே நான் வந்துட்டேன். ராஜா வந்துட்டீங்களா? நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்றார். ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, நேற்று வந்தோம் நாளைக்கு, இன்றைக்கி வந்து இன்னும் நாளைக்கு வரன்றாரு. சரி போ, திரும்பி போயிட்டார். அடுத்த நாள் வர்றாரு. இப்போ வந்து மிகப்பெரிய பரிவாரம்லாம் கிடையாது, கூட ஹெல்ப்பு ஒரே ஒரு ஆள், ஒரு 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 குதிரையில் வர்றாரு. அவர் நேராக குதிரை ஆசிரமத்துக்கு நுழையுது. அதே மாதிரி குருவே நான் வந்துட்டேன். வந்துட்டீங்களா? போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு. ராஜா கொஞ்சமாக கோபம் வர ஆரம்பிக்குது. என்ன அந்த மனுஷன், ஒன்று உபதேசம் செய்கிறேன்னு சொல்லணும், இல்லை செய்ய மாட்டேன்னு சொல்லணும். நாளைக்கு வா நாளைக்கு வான்னு ராஜாக்கு சரி இது இறுதி முறையாக இருக்கட்டும் பார்ப்போம். திரும்பி போகிறார். அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு ராஜா, தனியாக வராரு, யாரும் இல்லை, தனியாக வராரு. வந்து பார்க்குறாரு, அந்த ஆசிரமத்தை எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் குருவோட மாணவர் இருப்பாங்கல்ல, இந்த குருகுல மாணவர்கள் இருப்பாங்களே, மாணவர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவரு போகிறாரு, சுற்றின்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு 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 வேலை செஞ்சுட்டு இருக்கார். இவர் இப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட போயிட்டு, எப்பா அந்த தொடப்பத்தை கொடு நான் பெருக்கிறேன். ஏன் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆசிரமத்தை சுத்தம் செய்கிற பணிகளை ஈடுபடுறாரு. முடிச்சுட்டு அடுத்து போகிறாரு, எப்பா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் அங்கே இருக்கிற அந்த பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்கேன், நான் செய்கிறேன். இது கூட இதே ஞானி பார்க்குறாரு. வேலைலாம் முடிச்சு என்ன பண்ணுறாரு, திரும்ப போயிட்டு அந்த குருக்கிட்ட போயிட்டு, குருவே வணக்கம், நான் வந்திருக்கேன். சரி ராஜா, நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம், உங்களுக்கு ஞானம் வந்துடுச்சுன்னு சொல்கிறார். என்ன சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் எதுவும் இன்னும் நீங்கள் எனக்கு எந்த பாடமும் கற்றுக் கொடுக்கலையே அப்படின்றாரு ராஜா. தேவையில்லை. முதல் நாள் எப்படி வந்தீங்க நீங்கள்? ராஜான்ற கர்வத்தோடு வந்தீங்க. இப்போ பாருங்க, சக ஒரு ஒரு நபர் நீங்கள் இறங்கி பெருக்கிறீங்க, அங்கே போயிட்டு கிச்சனில் பொருட்களை அடுக்கி வச்சுட்டு வர்றீங்க. இந்த தாழ்ச்சி தான் ஞானத்தினுடைய அடிப்படை. அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு ஞானம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதே என்ன பண்ணுங்க, வாழ்க்கை முழுக்க நீங்கள் தாழ்ச்சியோட எல்லாரையும் மதித்து இல்லையா, ரொம்ப அமைதியாக நடந்துங்க. இதுவே இதுதான் உங்களுக்கு ஞானம் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறார். சகோதரர்களே, எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தாழ்ச்சியோடு தாழ்ந்து பாருங்க பார்ப்போம். ஒருவன் தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை காட்டு மேல நண்பது கிடையாது சொல்ற பாருங்க. சாரா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு இறங்கி ஆண்டவர் பாருங்க பார்ப்போம். பழைய பாட்டில் ஓசையில் வர ஆறாவது வரும் ஆறாவது அதில் ஓசையில் அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவூட்டினேன். கடவுள் தன்னிலையை விட்டு இறங்கி மக்களுக்காக இறங்கி வந்து அவங்களுக்காக நம்ம அறம் செஞ்சு கொடுத்தார். இதுதான் ஒரு அரசருக்கு, ஒரு தலைவனுக்கு இருக்கின்ற பண்பு. இயேசுவை பாருங்க பார்ப்போம், நற்செய்தி பாருங்களேன். ஒரு திருடன் இயேசுப்பா கேலி பேசுகிறான் பாருங்க பார்ப்போம், என்ன நீங்கள் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு. நல்ல கல்லன் அவன் என்ன பண்ணுறான் பாருங்க, டேய் சும்மாறா, இந்த தண்டனை நமக்கு வேணும், நம்ம தப்பு பண்ணிக்கிறோம், நம்ம தண்டனை நமக்கு வேணும், இந்த பனிஷ்மெண்ட் நமக்கு நியாயம் தான், அது தப்பு பண்ணுறோம், நமக்கு தண்டனை கொடுத்தாங்க, சரி, இந்த மனுஷன் அந்த தப்பு பண்ணலையே என்று இயேசுப்பட ஒரு கோரிக்கை கேட்கிறான் பாருங்க பார்ப்போம். இயேசுவே, நீர் அரசுரிமையோடு வரும் அந்த நாளில் என்ன நினச்சி பார்த்துக்குங்க என்று இயேசப்பா வார்த்தைக்கு பாருங்க பார்ப்போம். நீ இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்ப. இன்னும் அந்த ஒரு பதிவு வாசிச்சு பார்க்கணும் நம்ம. பிலிப்பியர்ல கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதாமல் அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு இயேசப்பா தன்னை தாழ்த்தினார். எனவேதான் கிறிஸ்து அரசராக தந்தை அவரை உயர்த்தினார். தாழ்த்தப்படுகிறவர் உயர்த்தப்படுவார். எவன் கடைசியில் இருக்கிறான் முதன்மையாளர்கள் அவர்கள். இன்றைய ரெண்டாம் மாசம் பார்க்கணும் நம்ம. இங்க பாருங்க பார்ப்போம். ஏசப்பா கற்பலனாக கடவுளின் சாயல், படைப்பு அனைத்திற்கும் தலைப்பேறு, விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை, கற்புலன் ஆகுபவை கற்புலன் ஆகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டவராகிய அனைவருமே அவரால் படைக்கப்பட்டனர், அவருக்காக படைக்கப்பட்டனர். பாருங்க பார்ப்போம், இந்த உலகம் அனைத்தும் ஏசப்பாக்காக படைக்கப்பட்டது. நம்முடைய ராஜா யாரு? நம்முடைய தலைவர் யாரு? நம்முடைய குரு யாரு? நம்முடைய மேய்ப்பன் யாரு? இயேசு கிறிஸ்து. அதுதான் இன்னைக்கு விழாவாக தாய் திரு அவை கொண்டாடி மகிழ்கிற சகோதரர்களே. ஒரு குருவுக்கு தாழ்ச்சி வேணும், ஒரு அரசனுக்கு தாழ்ச்சி வேணும். ஆண்டவர் பாருங்க பார்ப்போம், சிலுவை அடியிலே, சிலுவை அடியிலே இல்லை, சிலுவை மட்டும் அப்படி சொல்லலாம், தன்னை தாழ்த்தினார். நீங்க முதல் வாசிக்கு பாருங்க பார்ப்போம். தாவீது ராஜா, சவுல் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டார். அவர் நிறைய விஷயம், அவர் குறி கேட்க போனது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மக்களை பாருங்க, தாவீதே எங்களுக்கு சவுல் அரசர் இருக்கும் போதே நீங்க என்ன பண்ணிக்க, இவ்வளோ எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க நீங்க, அதனால நீங்க தான் என்ன பண்ண எங்களுக்கு அரசாக இருக்கணும் என்று தாவீதை அரசராக அபிஷேகம் செய்தார்கள் மக்கள்.
சகோதரர்களே, எங்கே தாழ்ச்சி இருக்கிறதோ, எங்கே நொறுங்குண்ட உள்ளம் இருக்கிறதோ, அங்கே அவனுடைய கரம் செயல்பட்டு அந்த நபரை தூக்கி உச்சாணில் கொண்டு வைப்பாங்க. ஏசப்பா பாருங்க, ஏசப்பா தன்னை தாழ்த்தியதால் உலகம் அனைத்துமே இயேசு கிறிஸ்து ஆண்டவர்னு அறிக்கையிடணும் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்கப்பா. அப்பேற்பட்ட கிறிஸ்து அரசர் விழாவை கொண்டாடுறோம் இன்னைக்கு நம்ம. சகோதரர்களே, நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நாமும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்திருப்போம், இருந்துக்கிட்டு இருப்போம். இப்போட ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், நீங்கள் ஒரு 10 பேருக்கு கைடாக நீங்கள் இருக்கலாம் இல்லையா? ஒரு படிக்கின்ற மாணவராக இருக்கலாம், ஒரு வகுப்பறைக்கு ஒரு தலைவராக இருக்கலாம். இதெல்லாம் இல்லைங்க பிரதர், என்ன பிரதர், அவ்வளோ தூரம் விடுங்க. ஒரு குடும்பத்தில் நீ குடும்ப தலைவனாக இருக்கலாம். உனக்கு கீழே யார் இருக்கிறது வழிநடத்தவங்களை, அவங்கள காபந்து பண்ணு. ஒரு விஷயம் முக்கியமா, அவர்களுக்கு நீ நல்லதை சொல்றியோ இல்லையோ, கெட்டதை சொல்லிடாதே, கெட்டதை சொல்லிடாதே. சகோதரர்களே, இதுவே ஒரு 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 அரசனுக்கு, ஒரு குருவுக்கு, ஒரு மேய்ப்பனுக்கு மிகச்சிறந்த அடையாளம். ஏசப்பா இருந்தார், ஏசப்பா இருந்தார். எங்க போனாலும் நன்மை செய்து நன்மை செய்து கொண்டே போனார் ஆண்டவர். அவன் பின்பற்றுவோமா? ஆண்டவர் இறக்கும் தருவாய் உண்மையே பேசினார் கிறிஸ்து அரசர். நாம் பின்பற்றுவோமா? தன் மந்தைகளுக்காக உயிரே கொடுத்தார், தன் உயிரை இழந்தார். நாம நமக்கு கீழே இருக்கணும், நாம ஏதாவது இழந்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அப்போதுதான் இந்த விழாவை ஒரு புனிதம் அனுசரிக்க முடியும். இல்லை, நான் இந்த நான்கின்ற அந்த அதிகாரத்தோடு தான் இருப்பேன், யாரும் இல்லை, யாருக்கே நான் இல்லை, இந்த ஒரு துணி இருந்தால் சகோதரர்களே, இந்த விழாவை கொண்டாடுவதற்கு அர்த்தமே கிடையாது, அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு பாருங்களேன், தாவீது அரசரை மக்கள் தலைவனாக அரசராக ஏற்படுத்துனாங்க. இன்றைக்கு பாருங்க பார்ப்போம், அவனும் அவங்களும் போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிறது, நான் தான் தலைவன் என்று. சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பார்ப்போம். நாம தலைவனாக இருக்கணுமா? நாம மேய்ப்பனா இருக்கணுமா? நாம அரசனா இருக்கணுமா? நாம 4 பேருக்கு அதிகாரியா மேல்நிலையில் இருக்கணுமா? ஏசப்பா பின்பற்றுவோம். தாழ்ச்சி, உண்மை, ஞானம், நேர்மை அனைத்தையும் பின்பற்றினால், ஆண்டவர் கரம் பிடித்து நடத்தினால் நிச்சயமாக கடவுள் நம்மையும் மேய்ப்பனாக பரிமளிக்க செய்வார்.
நம்மையும் தலைவனாக பரிமளிக்க செய்வார், நம்மையும் அரசனாக பரிமளிக்க செய்வார். சகோதரர்களே, ஆண்டவரை பின்பற்றுவோம், அவரை கரத்தை பற்றி நடப்போம். நடந்தால் நாமும் அரசர்தான், நாமும் மேய்ப்பர் தான், நாமும் தலைவர் தான். எனவே இந்த எண்ணத்தோடு, இந்த சிந்தனையோடு நாம் ஆண்டவர் இந்த விழாவை கொண்டாடுவோம். இதற்காக ஆண்டவரை ஜெபிப்போம். கடவுள் நம்மை காப்பாற்றட்டும். நான் சந்திப்போம்.